ஹாய் நண்பா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறோம். என்னென்னா அது வந்து potato Stick சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு ஸ்டிக்கு சொல்லுவோம். நீட்ட நீட்டமாக இருக்குது. அது cornflour எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். என்னென்ன மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி நான் காமிக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, இப்போ இதை நான் பாயில் பண்ணணும். நான் இது கட் பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா, இது கட் பண்ணிவிட்டு அதில் பாயில் கொஞ்சம் கழுவிக்கலாம். ஸோ நண்பா கழுவி வச்சு பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் போடுறேன் நண்பா. ஸோ இதை பாயில் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் காமிக்கிறேன். பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ நண்பா பாருங்க நண்பா, சில்லியும் போடுறேன். நீங்கள் இருந்தால் கேப்சிகம் போட்டுங்க. கேப்சிகம் வந்து ரெட்டு எல்லோ எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி சின்ன சின்னதாக மிக்ஸ் பண்ணி கட்டுவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணும். ஸோ நான் க்ரீன் சில்லி போட்டுக்கிறேன் நண்பா. இந்த பாருங்க, க்ரீன் சில்லி கட் பண்ணுறேன் நைஸாக. ஓகே நண்பா, ஸோ இப்படியே கட் பண்ணிக்கங்க நீங்களும். ஓகே நண்பா, இந்த பாருங்க, இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ நான் இங்கே மின்ட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கறி லீவ்ஸும் இருக்குது இதில். இதே ரெண்டும் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே நண்பா, ஸோ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் இப்போது இது ஸோ நண்பா இந்த பாருங்கள், நல்லா சூடு சூடாக இருக்குது. இப்போ நான் இந்த இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே நண்பா, இதோட cornflour மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, உப்பு தேவைப்படுதா உப்பு போட்டுக்கோங்க. இது சீஸும் போடணும், கார்ன்ஃப்ளவரும் போட்டுக்கலாம். maida மாவு இருந்தால் maida மாவு போடுங்க, பிரச்சனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும். ஓகே நண்பா, தேவையான அளவுக்கு போட்டுங்க. ஃபஸ்ட்டு நான் மேஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இதையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடுறேன் தான் நண்பா. நல்லா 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 மிக்ஸ் பண்ணணும் நண்பா. ஓகே, இப்போ நான் அதுவும் போட்டேன். இன்னொன்று இருக்குது பாருங்கள், ஒரு ரெண்டு போட்டேன். தேவையான அளவுக்கு போட்டுங்க நண்பா. ஸோ இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே நண்பா, இப்போ நான் இதில் வந்து க்ரீன் சில்லி போட்டிருக்கேன். நீங்கள் கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் போட்டுங்க. எனக்கு க்ரீன் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் காரமாக சாப்பிட்றேன் நண்பா. ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இதோட கார்ன்ஃப்ளேக்ஸ் மாவு இருக்குது, cornflour மாவு, அதை மிக்ஸ் பண்ணிங்க. தேவையான அளவுக்கு போட்டுங்க. இந்த மாவு பிடிக்கிற மாதிரி இருக்கணும், ஏன்னா உருட்டணும்.
மைதா வேணுமா மைதாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஃப்ரை பண்ணுறது தான். ஓகே நண்பா, நான் cornflour மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக cornflour. நண்பா. ஸோ நண்பா இல்லை பாருங்கள், நான் இது மிக்ஸ் பண்ணுறேன். மைதா மாவு கோதுமை மாவு ரெண்டும் போட்டிருக்கு. ஸோ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிடலாம் நண்பா. உங்களுக்கு தேவை இருந்தால் மைதா மாவு போட்டுங்க, இல்லை கோதுமை மாவும் போட்டுக்கலாம். ஓகே நண்பா, ஓகே சிஸ்டர், ஓகே மக்களே, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் சிஸ்டர். மக்களே, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் இதில் நம்ம potato ஸ்டிக்கில். ஸோ இன்னும் கை தான் போட்டாகணும், என்ன உருட்டணும். ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ நான் உருட்டணும், அதை பக்குவம் கொண்டு வரணும். பாருங்க நண்பா, அந்த பக்குவம் வருது. ஓகே நண்பா, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, சூப்பராக பண்ணியாச்சு. இப்போ potato Stick, இப்போ வந்து அந்த இது நான் உருட்டுறேன் பாருங்கள் நண்பா, பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோ. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா potato ஸ்டிக்கோட. எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, பாருங்க, இந்த மாதிரி நீங்களும் பண்ணி வச்சுருங்க உருண்டையாக. நான் இப்போ கொஞ்சம் அதில் மாவு போட்டு கட் பண்ணி எடுக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, பாருங்க இப்போ உருட்டுறேன். இல்லைன்னா நான் கொஞ்சோண்டு பிச்சுக்கணும் நண்பா, கொஞ்சோண்டு. ஸோ இது இப்படி உருட்டிட்டு கட் பண்ணிட்டு போட்டு வேண்டாம் நண்பா. பாருங்க, டெய்லி லைட்டாக கீழே மாவு வேணுமா போட்டுங்க, இப்போ தான் ஒட்டாது. டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்டில் தெரிவிங்க நண்பா. ஸோ பண்ணியாச்சு. இப்போ நான் இதை கட் பண்ணுறேன் நண்பா. இந்த ஓரம் வேண்டாம், அப்படியே மெலிசு மெலிசாக கட் பண்ணிங்க நண்பா, இப்படி தான். So stick பாருங்க, அப்படியே நீங்களும் கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதான் நண்பா. கோதுமை மாவு எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பா. பாருங்க, அழகாக வந்துடுச்சு. ஸோ அப்படியே எடுத்தால் வந்துடும் நண்பா. பாருங்க நண்பா, சூடாகிடுச்சு. சரி, இதில் போட்டுறேன். அப்படியே ஸ்டிக்காக அப்படியே போட்டுறேன் நண்பா, பொரிஞ்சிடுச்சு. ஓகே நண்பா, இதே மாதிரி தான் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகே நண்பா, அப்படியே ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்க நண்பா. திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு எல்லாமே போட்டுங்க நண்பா. உங்களுக்கு மைதா மாவு தேவையான மைதா போட்டுங்க. நான் கார்ன்ஃப்ளவரு, மைதா மாவு, கோதுமை மாவு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி வீட்லேயும் செஞ்சு கொடுங்க மக்களே, சிஸ்டர்ஸ். நைஃப் வச்சு திருப்பினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் திருப்புறேன் நண்பா. ஸோ இதாகிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி போட்டு கூட போட்டுக்கலாம் நண்பா. சின்னதாக கொஞ்சம் நான் சின்னதாகவே போட்டுடுறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம் சின்னதாகவும் சென்டரில். அது ரொம்ப இது இதாகிடுச்சு.
இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிடுச்சாலே ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெயும் ட்ரை ஆகும் நண்பா. ஓகே மக்களே, கொஞ்சம் வெந்துருச்ச மாதிரி தெரியுது, எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஓகே நண்பா, ஸோ ஒன்றா அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா விருதாகிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, நல்லா இருக்குது பார்க்குறவங்க. ஓகே நண்பா, ஸோ இது திருப்பி போட்டுக்கலாம். நண்பா, இது மாதிரி நீங்கள் சின்னதாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது எடுத்துடலாம். ஓகே நண்பா, இந்த ஐட்டம் பாருங்க நண்பா, சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க நண்பா, செம்மையாக இருக்குது. அருமையாக இருக்குது நண்பா. பாருங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க நண்பா. ஸோ உருளைக்கிழங்கு ஜாஸ்தியானும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. நீங்கள் வந்து maida மாவு இல்லாட்டி கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி விட்டுலாம், அப்போ தான் கட் பண்ண. இந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கங்க நண்பா. நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இதுனா சின்னது அப்படி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கடாய் பெருசாக இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்க கடாய், ஸோ நான் போய் கட் பண்ணிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா இருக்குது நண்பா, மொறு மொறுன்னு இருக்குது நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க நண்பா. சத்தான பொருள் தான். நண்பா கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன், சாரி நண்பா. புதினா போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. பாருங்கள், வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு நண்பா. மீன் மாதிரி இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது நண்பா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க நண்பா. மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, புதுசாக அந்த வீடியோ பக்கம் இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, வருங்க மக்களே, வருங்க சிஸ்டர், செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பரே. நான் டிஸ்கிரிப்ஷன் என்ன நான் ஆட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டுறேன் நண்பா. ஓகே நண்பர்களே, ஓகே நண்பா, பாருங்கள் நான் இப்போ டேஸ்ட்டு பார்க்குறேன் எவ்வளோ சூப்பராக இருக்கணும் நண்பா. பாருங்கள் பாருங்கள் நண்பா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது நண்பா. ஸோ அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. maida மாவு, வீட்டு, cornflour எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நண்பா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க, செம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கை ஒன்று போடுங்க நண்பா, ஷேர் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் எதுவும் போடுங்க நண்பா. ஓகே நண்பா, okay, take care, bye bye bye, இசாக்கல்லா.